அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்தியாவில் பார்க்க வேண்டிய புராதனமான இடங்களில் முக்கியமானது எல்லோரா குகை சிற்பங்கள். எல்லோரா என்ற பொருளுக்கு கிளவுடு, அதாவது மேகம் என்று பொருள். அங்குள்ள சிற்பங்களை பார்த்தால் அந்த நினைவு நம் நெஞ்சங்களை விட்டு மேகம் போல் கலைந்து செல்லாது. அந்த குகை சிற்பங்களைப் போல் மனதில் நிலைத்து நிற்கும் என்பது மட்டும் நிச்சயம். அங்குள்ள பெண் பிள்ளைகள் பலருக்கு எல்லோரா என்று பெயர் வைத்துள்ளதாக அங்குள்ளவர்கள் சொல்லி கேள்விப்பட்டேன். சமீபத்தில் எல்லோரா குகை சிற்பங்களை காண என் மனைவியுடன் நான் திருமதி திலகவதி அவர்கள் அரேஞ்ச் செய்த டூரில் அங்கு சென்றிருந்தேன். நான் கண்டவற்றையும் அந்த குகை சிற்பங்களை பற்றி அறிந்தவற்றையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இல்லைன்னா எனக்கு மண்டை வெடிச்சிடும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு பார்க்கவும். ஏற்கனவே தொட்டவர்கள் தொட வேண்டாம், ஷாக் அடிக்கும், ஜாக்கிரதை. ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்து சிற்பிகளால் மலையை குடைந்து செதுக்கப்பட்ட இந்த சிலைகளை பார்க்கும்போது அந்த சிற்பிகளின் திறமையை பார்த்து நான் வியந்து போனேன். அங்கு வந்தவர்களில் வியக்காதவர்களே இல்லை. இந்த இடம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குகைகள் அங்கு உள்ளன. எல்லா குகைகளையும் உள்ளே நுழைந்து பார்க்க முடியாது. அப்படி பார்க்க வேண்டுமானால் ஒரு மாசம் அங்கே டோரா போட்டு பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். நீங்க அதுக்கு தயாரா? சரநந்தி நதிக்கரையில் அமைந்துள்ள அந்த மலையில் இந்த குகை சிற்பங்கள் உள்ளன. அதில் முப்பத்தி நாலு குகை சிற்பங்களை மட்டுமே பார்க்க டூரிஸ்டுகள் அனுமதிக்கப்படுகின்றனர். அந்த முப்பத்தி நாலு குகைகளை பார்ப்பதுக்குள்ளேயே நம்ம தாவு தீந்து போயிடும். அவ்வளவு பெரிய இடம். இந்த முப்பத்தி நாலு குகைகளில் பதினேழு குகைகள் இந்து மக்களின் கலாச்சாரத்தையும், பன்னெண்டு குகைகள் புத்த கலாச்சாரத்தையும், ஐந்து குகைகள் ஜெயின் கலாச்சாரத்தையும் விளக்குகின்றன. இந்த குகைகளின் தனித்தன்மையை உணர்ந்த யுனெஸ்கோ யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்டில் எல்லோராவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் ரொம்ப லேட்டாகத்தான் சேர்த்தது. பெரும்பாலும் குகைகள் சத்தவாகன காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டவையாக சொல்லப்படுகின்றது. அப்போது நாட்டை ஆண்ட ஒழுக்கமான வேத விற்பன்னர்களால் இவை உருவாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அவுரங்காபாத் நகரிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த எல்லோரா குகைகள். இங்கிருந்து நூத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அஜந்தா குகைகள். அஜந்தா குகை ஓவியமும் பார்க்க வேண்டிய ஒன்று. நேரமின்மை காரணமாக எங்களால் அங்கு செல்ல முடியவில்லை. மன்னிக்கவும், அடுத்த முறை அவைகளை பற்றியும் நான் சொல்ல முயற்சிக்கிறேன். இங்கு அமைந்துள்ள அழகிய இந்து கடவுள்களின் சிலையையும் யானையின் தும்பிக்கைகளையும் அவுரங்கசீப் தன் படையை அனுப்பி சிதைத்து விட்டான். பல சிலைகள் அடித்து உடைக்கப்பட்டுள்ளன.
அது உங்களுக்கு பழைய பாடத்திட்டத்தில் நீங்கள் படித்திருந்தால் இது பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். அந்த உடைந்த சிலைகளை பார்க்கும்போது அவுரங்கசீப்பை பழிக்காதவர்களே இல்லை. அங்கு வந்த இஸ்லாமியர்கள் கூட சிதைக்கப்பட்ட சிலைகளை பார்த்து மனம் நொந்து ஆத்திரப்பட்டு என்னிடம் கருத்து தெரிவித்தனர். இந்த எல்லோரா கிருஷ்ணேஸ்வர் ஆலயத்திலிருந்து டூ பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த சிவலிங்கம் காசி விஸ்வநாதர் ஆலய சிவலிங்கம் போலவே சிறிதாக அழகாக உள்ளது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய குகைகள் குகைகள் நம்பர் அஞ்சு, பத்து, பதினைந்து, பதினாறு, இருபத்தொன்னு, இருபத்தொன்பது, முப்பத்தி ரெண்டு இவைகளாகும். இந்த குகைகளை பார்த்தபோது அந்த காலத்தில் கூட மத நல்லிணக்கத்தோடு தான் மக்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. புத்த மத குகைகளை கடந்த பின்பு இந்து குகைகளில் இந்து மத கடவுள்களையும் அதன் சிறப்பையும் வெளிப்படுத்துவதாக அந்த சிலைகள் அமைந்துள்ளன. புராணங்களை பற்றி சிறப்பாக அதில் விவரிக்கப்பட்டுள்ளது. கடவுள்களின் அவதாரங்களை பற்றி தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளன. பல மதங்களைச் சேர்ந்த மன்னர்கள் இந்த பகுதியை ஆண்ட போதும் புத்த மதத்திற்கு எதிராக அவர்கள் செயல்படவே இல்லை. இந்து அரசர்கள் இந்து மதத்தை காப்பாற்றவே முற்பட்டனர். ஏனைய மதங்களை அழிக்கவோ தடுக்கவோ முற்படவே இல்லை. மாறாக மற்ற மதத்தினரை மதித்தனர். மற்ற மதத்தினரை தங்கள் மதத்துக்கு மாற்றுவதை ஒரு இழிவான செயலாகவே அவர்கள் பார்த்தனர். மத மாற்றங்கள் விவாதங்கள் நடத்தி அதன் மூலம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று கருதினர். ஜெயின் மதத்தினரும் தனது பங்கிற்கு ஐந்து அழகிய குகை சிற்பங்களை இதே பகுதியில் உருவாக்கி வைத்திருக்கின்றனர். ஒவ்வொரு சிற்பமும் கலை அம்சம் நிறைந்தவை. இஸ்லாமிய மன்னர்கள் ஆட்சிக்கு வந்த பின்புதான் கோவில்கள், மத சின்னங்கள், கற்சிலைகள், தெய்வ விக்கிரங்கள், மத அடையாளங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. அது இந்தியாவின் சாபக்கேடாக அமைந்தது. பதினாலாவது குகையில் துர்காதேவியும் விஷ்ணு லட்சுமியும் சிவன் பார்வதி உருவங்களும் மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. பதினைந்தாவது குகையில் ரெண்டு மாடி கட்டடமாக அது கட்டப்பட்டுள்ளது. அதில் அர்ச்சகர்கள் குடியிருப்பும் அமைந்துள்ளது. இதில் சிவன் ஐந்து கைகளுடன் ஒரு அரக்கனை கொல்வது போலவும், பார்வதியுடன் தாயம் விளையாடுவது போலவும், ருத்ரதாண்டம் ஆடுவது போலவும், அரக்கன் ஒருவனை வீழ்த்துவது போலவும் சிற்பங்கள் மிக அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. குகை பதினாறு கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் மலைவாச ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. இங்குள்ள சிற்பங்களோ கொள்ளை அழகு. நேரில் வந்து பார்த்தால்தான் அது உங்களுக்கு புரியும். நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த குகையில் உள்ள சிலைகளின் அழகில் லயித்து போய் நான் நாள் முழுவதும் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று எனக்கு தோன்றி அவ்வளவு கொள்ளை அழகு. நான் ரசிச்சு பார்ப்பதை பார்த்து என் பொஞ்சாதி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டா. இல்லைன்னா நான் அங்கேயே தான் உட்காந்துட்டு இருந்திருப்பேன். இந்த குகையை அமைத்த சிற்பிகளின் புத்தி கூர்மையையும் திறமையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
ஆயிரக்கணக்கான சிற்பிகள் இரவு பகல் பாராது பல்லாண்டுகளாக செதுக்கி இருந்தால்தான் இந்த குகை சிற்பங்களை இப்படி உருவாக்குவது சாத்தியமாகி இருக்கும். சிற்பிகளின் கடும் உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும் நன்றாகவே தெரிகிறது. Hats off to the sculptors. மூன்று லட்சம் சதுரடி நிலப்பரப்பில் நூறு ஆண்டுகளாக பாடுபட்டால் தான் இந்த மாதிரி குகை சிற்பங்களை எல்லாம் நம்மால் உருவாக்க முடியும். இவற்றை அழிப்பதற்கு சில நிமிடங்கள் போதும். அருகில் உள்ள எஃபண்டா குகைகள் சாளுக்கிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டவை என்று சொன்னார். யானைகள் இங்குள்ள கோவில்களை தாங்குவது போல சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த யானைகளின் தும்பிக்கைகள் உடைக்கப்பட்டுள்ளன. உடைத்தவன் யார் என்று நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். நூத்தி ஏழு அடி ஆழம், இருநூற்றி எழுபத்தி ஆறு அடி நீளம், நூத்தி எண்பது அடி அகலமுடைய பள்ளத்தில் இந்த கோவிலை கட்டியுள்ளார்கள். தேவையில்லாத கற்பகுதிகளை உடைத்து அப்புறப்படுத்த எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டியுள்ளது. இந்த இடத்தில் அந்த இந்திய சிற்பிகளின் திறமையை பாராட்டியே ஆக வேண்டும். ரொம்ப நுணுக்கமாக ஒவ்வொரு சிலையையும் பார்த்து ரசித்து மிக அழகாக செதுக்கி இருக்கிறார்கள். பெண் சிலைகளை பார்த்தால் உங்களுக்கு தன் மனைவி அழகு இல்லை என்று தோன்றலாம். அப்படி தோன்றினால் அதற்கு நான் பொறுப்பில்லை. வடக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய யானை தும்பிக்கை இல்லாமல் இருப்பதை பார்த்து எனக்கு நெஞ்சு வலித்தது. ஏனென்றால் நான் அழகை எப்போது ஆராதிப்பவன். பெரும்பாலான கடவுள் சிலைகளின் மார்பு உடைக்கப்பட்டிருந்தது, மூக்கு உடைக்கப்பட்டுள்ளது. கலையை ரசிக்க தெரியாத முட்டாள்களின் செயல்பாட்டை என்னவென்று கூறுவது? கனத்த இதயத்தோடு தான் அந்த குகையை விட்டு கிளம்ப வேண்டி வந்தது. கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட்டம் ஒருபுறம் இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறது. மதம் மாற்றும் கும்பல் இன்னொரு புறம் இந்து மதத்தை அழிக்க முற்படுகிறது. நாத்தியம்தான் இப்போது நாட்டை ஆள்கிறது. சனாதனம் அழிந்து வருகிறது. சனாதனம் அழிந்தால் சமத்துவமும் அழியும். இந்த குகையில் நரசிம்ம அவதாரம் எடுத்து ஒரு அரக்கனின் நெஞ்சை பிளப்பது போல ஒரு சிற்பம் உள்ளது. அந்த நரசிம்ம அவதாரம் மறுபடியும் வந்து இந்த நாத்திகர்களை துவம்சம் பண்ணாதா என்று எனக்கு மனம் ஏங்கியது. உடைந்த சிலைகளை பார்த்தபோது உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படவில்லை. சிலைகளை உடைக்கும் போது அக்காலத்தில் வாழ்ந்த இந்துக்களின் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்றுதான் எனக்கு எண்ண தோன்றியது. அதனால் எவ்வளவு சோகம் அடைந்து இருப்பார்கள் என்றுதான் தோன்றியது. இதன் அருகில் உள்ள கிருஷ்ணேஸ்வர் கோவில் லிங்கம் பன்னெண்டு முக்கிய ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். இந்துக்கள் அவசியம் பார்க்க வேண்டிய கோவில் இது. இங்கு பக்தர்கள் இந்த சிவலிங்கத்தை கட்டித் தழுவி ஆராதிக்கின்றனர். நானும் அவர்களைப் போலவே சிவனை கட்டித் தழுவினேன். காசியில் உள்ள லிங்கத்தைவே சிறிய அம்சமான சிவலிங்கம் இது. இந்த இடத்தில் நான் ஒன்றை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். காசியில் உள்ள விஸ்வநாதரை நாம் தொட்டு வணங்கி வழிபடலாம். அது தெரியுமா உங்களுக்கு? அதற்காக தினமும் மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை அனுமதிக்கிறார்கள். அதற்கு பெயர் டச் தர்ஷன். ஜாதி பேதமின்றி எல்லோரும் சிவனை தொட்டு வணங்க வேண்டும். அதற்காக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்த ஏற்பாடுதான் இது. சீரடி அதன் அருகாமையில் உள்ள கோயில்களுக்கு செல்ல வேண்டுமானால் திருமதி திலகவதி கோவை அவர்களை double nine double four nine five four zero three zero என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். சரி மக்களே, நான் இன்னொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஊர் சுற்ற போனால் உங்களிடம் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். வரட்டா? jai hind.